வணக்கம் வணக்கம் வரும் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ நம்மளோட சுச்சுவேஷன், இந்தியாவுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னா, ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து கொண்டிருக்கிறார்கள் பாஜகவினர் அப்படிங்கிறது நன்றாகவே தெரிகிறது. அதுல குறிப்பா ஒரு விஷயம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இந்துக்களை பற்றி ராகுல் காந்தி பேசியது என்ன, ஆனால் அதை திருத்தி பேசுகிறார் பிரதமர். ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை பேசுறார். இன்னைக்கு கூட கார்கே அவர்களை பேசவே விட மாட்டேங்கிறாங்க. இப்படித்தான் இவர்கள் வந்து தன்னுடைய அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு பாஜகவுடைய அரசு தான் அப்படின்னு ஒரு திமிரான பேச்சை இன்னமும் பேசிட்டு இருக்காரு. இப்போ இது மைனாரிட்டி கவர்மெண்ட், அதுக்கு அடுத்து அதை விட மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆயிரும், அதுக்கப்புறம் காங்கிரஸ் தான் ஆட்சிக்கு வரும். இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கு. ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. பிரதமர் மோடி அவர்கள் பேச்சை புறக்கணிச்சுட்டு எதிர்கட்சிகள் இன்றைக்கு வெளிநடப்பு செய்தார்கள். இதுல ராஜ்யசபால எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ராஜ்ய கார்கே வந்து பேச விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் தானே இருக்கு. எங்க இருந்தாலும் எல்லாவற்றையும் அடித்து நொறுக்குகிறார்கள் அப்படிங்கிறது நம்ம கண்ணு முன்னாடி தெரிஞ்சது. நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ராகுல் காந்தியுடைய பேச்சு முந்தா நாள் வந்து அவ்வளவு கிழி கிழி கிழின்னு கிழிச்சாரு எல்லாரையும், நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனால் இங்க வந்து ஜனநாயகத்தை கேலி கூத்தாகுகின்ற வரையில் ஜனநாயகத்தை பத்தி பேசுறார் மோடி அவர்கள். அப்படி என்ன ஜனநாயகத்துல இவங்க பண்ணி கிழிச்சிட்டாங்க அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. சர்வாதிகாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது இந்த அரசு. ஆனால் தான் ஏதோ ஜனநாயகத்தை காப்பாத்துற மாதிரி பேசிட்டு இருக்காரு மோடி அவர்கள். அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அதாவது பொய்யாக பேசி கொண்டிருப்பவர்கள் வந்து ஆட்சி நடத்துகிறார்கள் அப்படிங்கிறது ஒரு கேலி கூத்தான ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான். அதுல வந்து எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மோடி அவர்கள் பொய்யையே சொல்லி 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 பத்து ஆண்டுகள் ஆட்சி தான் இப்போ அடுத்து ஐந்து ஆண்டுகள் ஆட்சியில இருக்க போறாரு. இந்த பொய்யையே சொன்னா மக்கள் எப்படி நம்புறாங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. பொய்யுரைகளை சொல்லி கொண்டிருக்கிற மோடி அவர்கள், ராகுல் காந்தி பேசுறது என்ன, பாஜக இந்துக்களுக்கான ஒரு கட்சி கிடையாது, ஆனால் இவர்கள் இந்துக்களை வந்து வைத்துக்கொண்டு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் பூரா இந்து சமாஜ் நகி ஹே அப்படின்னாரு. புரியுதா உங்களுக்கு? பாஜகவோ அல்லது ஆர் எஸ் எஸ்ஓ இந்துக்களுக்கான கட்சி கிடையாது. நீங்க வந்து நீங்க என்ன இந்துக்களை சொந்தம் கொண்டாடுறது? எல்லோருக்கும் சொந்தமானவர்கள். அரசியல் அமைப்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்கும் சொந்தமானது இந்த இது இந்துக்கள். இந்துக்கள் மட்டும் இல்ல, இங்க இருக்கிற இந்திய மக்களே. அதனாலதான் இது மதச்சார்பற்ற நாடாக இருக்கிறது. மதச்சார்பற்ற நாட்டுல இந்துக்களை தனியாக பிரிச்சு, இவங்களை தனியா பிரிச்சு, எல்லாத்தையும் தனியா பிரிச்சுட்டு நீங்க வந்து ஒரு ஆட்சி செய்யணும்னு நினைக்கிறீங்க. இது எவ்வளவு ராஜ துரோகம் இது. இந்த விஷயத்தை தான் வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய பேச்சுல.
சிவபெருமானோட போட்டோ எடுத்து காமிச்சது, ஆஹ் இயேசு கிறிஸ்துவோட போட்டோ காமிச்சது, அல்லாஹ் அதாவது அவர்கள் இப்படி ஆஹ் தியானம் பண்றாங்க இல்லையா முஸ்லீம்கள், அந்த போட்டோ எடுத்து காமிச்சு அதெல்லாம் பண்ணாரு. அதாவதுங்க, ஒரு மதத்திற்கு கடவுள் சிலையாக வடிப்பது இல்லை. நாங்கள் ஒரு எங்க வேணாலும் பிரேயர் பண்ணுவோம், இறைவனை நோக்கி பிரேயர் பண்ணுவோம். இறைவன்கிறது நம்முடைய மனசாட்சியிலிருந்து வர்றதுங்கிறத அவங்க இப்படி அந்த மனசாட்சியோட அவங்க தியானம் பண்றாங்க. அதே போல கிறிஸ்டியானிட்டி அவங்க வேறு மாதிரியான ஒரு ஆஹ் விஷயத்த பண்றாங்க. அவர்கள் அவர்களும் சிலையெல்லாம் கிடையாது, ஆனால் இயேசுவை மட்டுமே வைத்து ப பண்றவங்க, அவங்க தியானம் பண்றவங்க. அதே போல இந்துக்கள் வந்து ஏகப்பட்ட கடவுள்கள் இருக்காங்க, யாரை கும்பிடுறதுன்னு எல்லாருக்கும் குழப்பம். ஆனாலும் ஆஹ் சிவன், ஆஹ் இவர் விஷ்ணு அப்படிங்கிற அந்த ரெண்டு கான்செப்ட்ல போறாங்க. இங்க நம்ம தென்னா இது தென்னாட்டை தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றின்னு வணங்கி கொண்டு வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அதே போல தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல பேசப்படும் பொருளாக இருக்கிறது. ஸோ இதையெல்லாம் வச்சுதான் ஒரு ஜனநாயகம் இருக்கிறதுங்க. ஜனநாயக கட்டமைப்பு அப்படிங்கிறது நம்முடைய அரசியலமைப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அப்படிங்குது. அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுல பாஜக இன்றைக்கு இருநூத்தி நாற்பது இடங்கள்ல கொடுத்து மைனாரிட்டி அரசா இருக்கு. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு ஆட்சி செய்வோம் அப்படிங்கிறது. அப்ப இவிஎம் நம்பி சொல்றாரா? இவிஎம்ல ஏதோ பித்தலாட்டம் பண்ணிருக்காங்களோங்கிற சந்தேகத்தை இது எழுப்புகிறது. அதாவது மக்களை நம்பி நாங்க ஆட்சியில இல்ல, நாங்க நினைச்சா நாங்க அடுத்த இருபது ஆண்டு இல்ல இருநூறு ஆண்டு கூட நாங்க தான் ஆட்சியில இருப்போம் அப்படிங்கிறார் மோடி அவர்கள். இது எந்த மாதிரியான முடிச்சவைக்குத்தனம், முள்ளமாரித்தனம் சொல்லுங்க. இது எவ்வளவு பெரிய பித்தலாட்டம். இது பித்தலா பித்தலாட்டத்தை தான் இவர் வச்சுட்டு இருக்காரு போல இருக்கு. இதைத்தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருந்தோம், எவ்வளவு பெரிய மோசமான ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறது பாஜக அப்படின்னு. ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலயாவது ஆட்சி மாற்றம் ஏற்படலை அப்படின்னா இது ஜனநாயக படுகொலை அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆட்சியை பாஜக செய்து கொண்டிருக்கிறது. நாங்க இன்னுமே நாங்க ஆட்சியில இருப்போம், மக்களை வந்து என்ன வேணா பண்ணுவோம், ஆனா நாங்க வந்து ஆட்சியில இருப்போம். மணிப்பூரை பத்தி நாங்க பேசவே மாட்டோம், அந்த மக்களை பத்தி கவலையப்பட மாட்டோம், ஆனா அந்த மக்கள் வந்து எங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காங்க அவங்க. என்ன பண்றது சொல்லுங்க. ஸோ இப்படித்தான் இவருடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, பாஜகவுடைய ஆட்சி. ஸோ ராகுல் காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, தாங்கள் ஏதோ இந்துக்களின் பிரதிநிதிகள் போலவும் அவர்களை வைத்துக் கொண்டு இவர்கள் மோசமான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். பாஜகவை தீவிரவாதின்னு சொன்னா உடனே இந்துக்களை தீவிரவாதின்னு சொல்லிட்டார் மோடி, ராகுல் காந்தி அப்படின்னு மோடி குற்றச்சாட்டு சொல்றாரு. ஸோ இதை எப்படி எடுத்துக்கொள்வது அப்படின்னா, ஒரு ராகுல் காந்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு அப்படின்னா அதை அப்படியே திரித்து பேசுவது மோ மோடியோட வேலை. முழு முழுமையாக பாராளுமன்ற பேச்சை நீங்க பாத்தீங்க அப்படின்னா யார் பொய் சொல்றாங்க, யாரோட பொய் பித்தலாட்டம் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதாவது ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கி கொண்டிருக்கிறது பாஜக அப்படிங்கிறது நம்ம முன்னாடி நிக்குது. இவர்களெல்லாம் என்ன செய்வது சொல்லுங்க. அதாவது நாடாளுமன்றத்துல மக்கள் முன்னிலையே, படிச்சவங்க முன்னிலையிலேயே பொய் சொல்றாங்க பாஜக. குறிப்பா மோடியே பொய் சொல்றாரு. இந்த மாதிரி பொய் சொல்பவர்களை நம்ம வந்து பிரதமராக வைத்திருக்கிறோம்ங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதையெல்லாம் என்னவென்று சொல்வது? ஒரு சட்டத்தை மாற்றுகிறார்கள், அந்த சட்டத்துக்கு சமஸ்கிருதத்தில் பேர் வைக்கிறாங்க, ஹிந்தியில பேர் வைக்கிறாங்க. கேட்டா நாங்க ஹிந்திய இங்கிலீஷ்ல தான் அதை எழுதுறோங்கிறாங்க. என்ன மாதிரியான முட்டாள்தனமான செயல்!
சட்டத்தை மட்டும் கேலி கூத்தாக்கலைங்க, கான்ஸ்டிடியூஷன் மட்டும் கேலி கூத்தாக்கல, ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கி கொண்டிருக்கிறது பாஜக. இந்த புரிதல் யாருக்கும் இல்லைன்னா நம்ம இப்படிதான் அஞ்சு வருஷத்துக்கு பேசிட்டு இருக்கணும், இப்படிதான் புலம்பிக்கிட்டு இருக்கணும். ஏன்னா மக்களுக்கு அந்த புரிதல் இல்லைங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு படித்த மக்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு அறுபது சதவீதம் பேர் இருக்கும் இந்தியால. ஆனால் என்ன பிரயோஜனம்? தமிழ்நாட்டுல பரவாயில்ல, நம்ம நாற்பதுக்கு நாற்பது எதிர்கட்சிகளுக்கு கொடுத்துட்டோம். ஆனா பாஜக எங்கெல்லாம் வீக்கா இருக்கோ அங்க அடிச்சு அவங்கள ஏமாத்தி பொய் சொல்லி ஓட்டை வாங்குறதா பாக்குறாங்க. ஸோ இதுதான் வந்து மக்களை முட்டாளாக்குகிற தன்மை. இப்படி முட்டாளாக்கி முட்டாளாக்கி காங்கிரஸை ஒன்றும் இல்லாம பண்ணாங்க. இப்ப இந்தியா கூட்டணியும் அப்படி செய்யறாங்க. தேவைப்பட்டா ஒரு சில தூக்கி அரை கைது பண்ணி உள்ள தூக்கி போட்டுடுறாங்க. ஸோ இப்படியான இப்படியாகத்தான் ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கி கொண்டிருக்கிறது பாஜக, மக்களை ஏமாற்றுகிறது பாஜக. இதைத்தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தோங்க. ஸோ இந்த புரிதல் இல்லாமல் நீங்கள் ஏதாவது செய்தீர்களே ஆனால் நிச்சயமாக பாஜக எனும் கட்சி சர்வாதிகார கட்சியாக மாறி மக்களை துவம்சம் பண்ணுங்கிறதுக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த இன்னைக்கு வரைக்கும். ஸோ தமிழ்நாட்டில் நம்ம எல்லாம் கொஞ்சம் தப்பிச்சிட்டு இருக்கோங்க. உத்தரப்பிரதேசம்லாம் வந்து புல்டோசரை வச்சு எப்படி யூஸ் பண்றதுன்னு யோகி கிட்ட கத்துங்கன்னு ராகுல் காந்தி கிட்ட பிரச்சாரம் பண்ணும்போது சொல்றாரு. யாரு? மோடி அவர்கள். அது எப்படி எப்படிப்பட்ட பேச்சு சொல்லுங்க? ஒரு பிரதமராக இருந்தவர் அப்படிதான் பேசணுமா? அப்படிதான் பேசுவாங்களா? நீங்க சொல்லுங்களேன் எனக்கு. இப்படித்தான் ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கி கொண்டிருக்கிறது பாஜக. அதாவதுங்க, நீங்க மக்களை நாங்க என்ன வேணா பண்ணுவோம், ஆனா நீங்க எனக்கு எங்களுக்கு ஓட்டு போடணுங்கிற ஒரு மாதிரியான பேச்சு இருக்கு. நம்ம என்ன என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? சோ இந்தியாவோட எதிர்காலம் அப்படிங்கிறது வந்து நாங்க மூன்றாவது இடத்துல பொருளாதார அடிப்படையில கொண்டு வந்துருவோம் எப்படியாவது அப்படிங்கிறார். அது மக்களுடைய உழைப்பு. ஆனால் அதையே நீங்க என்ன சொல்றது, பெட்ரோல் டீசல் விலை மூலமாக, கேஸ் விலை மூலமாக, மற்ற எல்லா இடுபொருட்கள் மூலமாக என்ன பண்றீங்க? எல்லாத்துலயும் ஜிஎஸ்டி அது இதுன்னு போட்டு வாரி குவிச்சுக்கிறீங்க அங்க. ஸோ மக்களோட பணம் சுரண்டப்படுகிறது இந்த அரசாங்கத்தால். அவன் இங்கிலீஷ்காரன் கூட அந்த மாதிரி பண்ணலங்க, அதோட மோசமா பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நீங்க சுடுகாட்டுல ஒரு பிணத்தை எரிக்க போனீங்க அப்படின்னா அங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்ட் கட்டுறாங்கிறான். இது எவ்வளவு பெரிய கொடுமையான செய்தி. நீ என்ன வேணா பிசினஸ் பண்ணிக்கோ, ஆனா எனக்கு ஜிஎஸ்டி கட்டு. அவன் அந்த இதுல என்ன அது பேர் என்ன, ஆன்லைன் கேம்ஸ் ரம்மி விளையாடுறது, அதுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் டாக்ஸை போட்டு நீ அதை தோ தோறு நஷ்டமாக நீ தூக்கில மாட்டி சாவு என்ன வேணா பண்ணு, ஆனா எனக்கு பதினெட்டு பர்சன்ட் டாக்ஸை கட்டிட்டு விளையாடு. இது எவ்வளவு மோசமான செயல். அதுக்கு அந்த ரம்மி வர கார்பரேட் கம்பெனிஸ் இருக்கு இல்லையா, அவங்க போய் கவர்னர் நேரா சந்திச்சு அந்த ஃபைல நான் கையெழுத்தே போட மாட்டேன்னு சொல்லி அதான் நிறுத்தி வச்சிருக்காரு. இந்த மாதிரியான மோசமான விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பாஜக அரசு, இங்க இருக்கிற கவர்னர் உள்பட. ஸோ இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது பாஜக அரசு. மக்களை வந்து முட்டாளாக்கி மக்களுடைய பணத்தை சுரண்டி கொண்டிருக்கிறது பாஜக. இங்கிலீஷ்காரன் கூட எவ்வளவு பரவாயில்லைங்க, அதை விட மோசமாக கார்பரேட் கம்பெனிகளுக்கு இந்த வருமானத்தை தூக்கி கொடுத்துட்டு இருக்காங்க. மாசத்துக்கு ஒன்றரை லட்சம் கோடி ஜிஎஸ்டி வருமானம் பெருமைப்பட்டுக்கிறீங்க. ஆனா அந்த ஒன்றரை லட்சம் கோடி வருமானம் யாருக்கு போகுது?
கார்பரேட்டுகள் தூக்கி கொடுத்து லோனா கொடுக்குறீங்க, அடுத்த ஆறு மாசம் கழிச்சு அதை வைவர் பண்ணி விட்டுறீங்க. ஸோ இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது பாஜகவுடைய அரசு. ஸோ இந்த மாதிரி ஒரு மோசமான முன்னுதாரணமான அரசை பார்க்க கொடுமையாக இருக்கிறது அப்படிங்கிறத நான் இங்க பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்குவது அப்படிங்கிறது வந்து பாஜகவும் கைவந்த கலை. அதை இன்னும் பெருசா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ராகுல் காந்தி அவ்வளவு தூரம் பேசினாரு, அதை அப்படியே திருச்சி பேசுறாரு. யாரு? மோடி அவர்கள். எவ்வளவு மோசமான விஷயம் பாருங்க. நம்ம கண்ணு முன்னாடி ஒரு பொய்யா சொல்றாரு அவர். இந்து பாஜகவையும் இவங்களையும் இந்துக்களோட இது கிடையாது, நீங்க ஒன்றும் அத்தாட்சி கிடையாது, ஆனால் நாங்கள் எல்லோரையும் ஒரு மா ஒரே மாதிரியாக பார்க்கிறோம், மதச்சார்பற்ற நாடு இது அப்படின்னு அவர் மீன் பண்றாரு. உடனே என்ன சொல்றாரு? உடனே என்ன சொல்றாரு? இவர் இந்துக்களை வந்து நேரடியாக தீவிரவாதின்னு சொல்றாரு அப்படின்லாம் சொல்றாரு. இந்து விரோதி காங்கிரஸ் அப்படிங்கிறாரு. பாஜக தாங்க இந்துக்களோட விரோதி, இந்து மக்களை கொடுமைப்படுத்துகிற கட்சி பாஜக. அதைத்தான் நீங்க உட்காந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க. இதை வந்து கேலி கூத்தாக்கிட்டு உட்காந்து இருக்கிறீங்க ஜனநாயகத்தையே. இதற்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க? சோ பாஜக என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள், அதை உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும் எல்லாரும் அப்படிங்கிறாங்க. பாராளுமன்றத்தில் கிழி கிழின்னு கிழிக்கிறாங்க எல்லாரும். அதாவது இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் இருக்கிறதுனாலதான் பாஜக பதில் சொல்ல முடியாமல் அப்படியே திகைச்சு போய் நிக்கிறாங்க. பதிலே சொல்ல முடியும். மோடி எழுந்து நிக்கிறாரு, உட்கார்றாரு, ஒன்னா ஒன்னும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஹெட்செட்டை மாத்திட்டு உட்காந்துட்டாரு, அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ இதெல்லாம் என்ன செய்ய என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பாஜக போன்ற கட்சியை நீங்க இப்படி ஹேண்டில் பண்ணாதான் பண்ண முடியும் அப்படிங்கிறத காட்டி இருக்கிறது இந்தியா கூட்டணி. வரும் நாட்கள் பயங்கரமா இருக்கும், படு பயங்கரமா இருக்கும். அதைத்தான் காட்ட போறாங்க. வரும் வரப்போகின்ற மாநில தேர்தல்கள்ல ஒரு தேர்தலில் கூட பாஜக ஜெயிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறது பாஜக. அது எல்லாத்துக்கும் பதில் கிடைக்கும் பாருங்க, நிச்சயமாக பதில் கிடைக்கும். அதற்கான பதில் தான் மிகப்பெரிய அளவுல வந்து சூழ்நிலைகளை மாற்ற போகுது. மகாராஷ்டிரால நான் அடிச்சு சொல்றேங்க, பாஜக ஜெயிக்க முடியாது. ஹரியானால பாஜக ஜெயிக்க முடியாது. நான் இன்னைக்கு எழுதி கொடுக்குறேன் உங்களுக்கு. வரப்போகின்ற இந்த ரெண்டு வருஷத்துல ஒரு வருஷத்துல பன்னெண்டு மாநிலத்துக்கு தேர்தல் நடக்க போகுது. அதுல கிட்டத்தட்ட ஒன்பதுல இருந்து பத்து மாநிலங்களில் இந்தியா கூட்டணி ஜெயிக்கும். அதுதான் கள நிலவரம். ஏன்னா மக்கள் பாஜகவிடம் வெறுப்படைந்து விட்டார்கள் அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி இருக்கு சூழல். ஸோ இதை புரிந்து கொள்ள வேண்டும் எல்லோரும். ஸோ இதுதான் ஒரு நிமிஷம், இதைத்தான் நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு. பாஜகவுடைய கனவு உலகமாக இருக்கிறது. இவங்க வந்து அதாவது ஏதோ வந்து வானத்திலிருந்து குதிச்சு வந்த மாதிரி சொல்றாரு. நான் பயாலஜிக்கலா பிறந்திருக்க வாய்ப்பே இல்லைங்கிறாரு. இவரெல்லாம் எங்க கொண்டு போய் வைக்கிறது? ஸோ இதை உணர் இதை உணர்த்தும் வகையில தான் இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணி அவ்வளவு ஸ்ட்ராங்கா பேசியிருக்காங்க, ராஜ்யசபாலையும் சரி பாராளுமன்றத்திலையும் சரி. இதை உணர்த்துகிற வரையில, அதாவது கேலி கூத்தாக்கி கொண்டிருக்கிறவர்களை பார்க்கும்போது வெறுப்பா இருக்கு, என்னடா பண்றீங்க நீங்களா அப்படின்னு. அதாவது ஒருத்தர் வந்து என்ன வார்த்தை பேசுறார் ராகுல் காந்தி, உடனே இந்து தீவிரவாதின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி கண்ணு முன்னாடி பொய் சொல்றாரு. யாரு? மோடி அவர்கள். ஒரு பிரதமர் மகா பொய்யராக இருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
இது எங்க கொண்டு போய் வைக்கிறது சொல்லுங்க? இதைத்தான் அவற்றை நம்ம எதிர்பார்த்தோமா? மக்களுக்கு நல்லது செய்ய முயற்சி பண்ணுங்க, அதான் நான் சொல்லுவேன். பிஜேபி நல்லது செய்ய முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு ஏர்போர்ட்ல இருநூத்தி அறுபத்தி ஏழு கிலோ பாஜக அண்ணாமலையோட அடிப்பொடி ஒருத்தர் வந்து மாட்டிருக்காரு. ஆறு மாசமா பண்ணிருக்காங்க கடை உள்ள வச்சுக்கிட்டு. இப்போ ஒண்ணு ஒண்ணா வெளியில வருது. இப்ப எத்தனை கோடி, கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தாறு கோடி ஏதோ கணக்கு போட்டிருக்காங்க. அவ்வளவு கோடி ஊழல் நடந்திருக்கு, தங்கத்தை திருடி ஒரு கடையில வச்சு திருடி எடுத்துட்டு போயிருக்காங்க டெய்லி அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. அதுல அண்ணாமலைக்கு சம்பந்தம் இருக்கு வேற ஒரு இது. ஏன்னா அந்த அந்த பையன் இவரோட மோடியோட போட்டி இது போட்டோ எடுத்திருக்காரு, நிர்மலா சீதாராமனோட போட்டோ எடுத்திருக்காரு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் ஏர்போர்ட்ல கடையெல்லாம் வச்சு என்னென்ன பண்ணிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பிரைவேடைசேஷன் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான ஒரு விஷயம் பாருங்க. இன்னைக்கு எல்லா ஏர்போர்ட்டும் அம்பானி கையில இருக்கா, அதானி கையில இருக்கு. அதானி ஏர்போர்ட்ல இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் கடத்தல் விஷயத்த உட்காந்து பண்ணிட்டு இருக்காங்க, போதைப் பொருட்கள் ஆகட்டும் எல்லா விஷயத்தையும். அதனாலதான் இந்த போதைப் பொருட்கள் நடமாட்டமும் இந்த தங்கம் கடத்தலும் அதிகமாகி கொண்டிருக்கிறது இந்தியாவில. குறிப்பா குஜராத்ல தான் அதிகங்கிறது இன்னைக்கு இன்னைக்கு கூட ப்ரூவ் பண்ணிருக்காங்க. ஸோ இது என்னவென்று சொல்வது? போதைப் பொருட்களோட அதிகமான நடமாட்டம் நம்பர் ஒன் இந்தியாவில குஜராத் தான். கடத்தல்லையும் இந்தியா நம்பர் ஒன் குஜராத் தான். அப்ப நீங்க நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க என்னென்ன. நான் சொல்லலைங்க, டேட்டா சொல்லுது. நான் சொல்லவே இல்லை, டேட்டா சொல்லுது. இதோ நான் ஏதோ குற்றச்சாட்டு சொன்ன மாதிரி சொல்லாதீங்க, டேட்டா சொல்லிக்கிட்டு இருக்குங்க. இதுதான் கள நிலவரம். இதை புரிஞ்சுங்க முதல்ல. பாக்குற நண்பர்கள் எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க. நான் ஒரு கமெண்ட்ஸ் போயிடுறேன். மீண்டும் நம்ம இன்னொரு தலைப்பு நான் ஒரு பத்து மணிக்காக வருகிறேன். Welcome welcome Narayanan, வாங்க. எஸ் சந்திரா, தமிழக அரசு வரி ஏற்றியதை பற்றி நிர்மலா சீதாராமன் சொன்னது தெரியாதா? என்ன வரி ஏற்றினாங்க, என்ன வரி ஏற்றினாங்கன்னு சொல்லுங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன். மோடி வீட்டுக்கு போகுது ஜிஎஸ்டி. மோடி வீட்டுக்கு போலங்க, அதானிக்கு கொண்டு போய் ஒன்றரை லட்சம் வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் மானியம் கொடுக்குறீங்களே, தள்ளுபடி பண்றீங்களே, அது என்னது? அப்ப ஜி அது அந்த யார் வீட்டுக்கு போகுது? மோடி வீட்டுக்கு போகல, அதானி வீட்டுக்கு போகுது. அதுக்கு அதுக்கு ஹெல்ப்பா இருக்கிறார் மோடி. அதை ஏன் பண்றீங்க? அவன் அதானி வந்து ஏழையா? ஏழைக்கு எதுக்கு தள்ளுபடி பண்றீங்க? இது வரைக்கும் பதினெட்டு லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணி வச்சிருக்காரு மோடி அவர்கள். ஒருவேளை காங்கிரஸ் ஆட்சி வந்து இருந்தது, இல்ல இந்தியா கூட்டணி ஆட்சி வந்து இருந்ததுன்னா அதானி போயிருப்பாரு. இன்னைக்கு கூட ஹிண்டன்பர்க் பத்தி நியூஸ் வந்திருக்கு பாருங்க. விசாரிக்கிறதுக்கு ஆணையம் அமைக்கிறாங்க. உலக அளவுல அந்த மோசடிகள்லாம் நியூஸா வந்துட்டு இருக்கு இன்னைக்கு. படிச்சு பாருங்க, பேப்பர் படிங்க, அப்பதானே தெரியும் உங்களுக்கு எல்லாம். ஹிண்டன்பர்க் பத்தி வந்திருக்கு, நான் அதை இப்ப கூட எடுத்து காட்டுறேன் பாருங்க, தப்பு கிடையாது. அதெல்லாம் அது என்ன இருக்கு ஹிண்ட அந்த செய்தியை சின்னதா போடுறானுங்க, அதான் பியூட்டி. சின்னதா போடுறானுங்க ஹிண்டன்பர்க்கை பத்தி. அது தினமலர்ல அதையும் போட மாட்டேன்றானுங்க. தினமலர்ல ஸ்டாலினை கழுவி கழுவி ஊத்துறது இந்த விஷயம் தான் நடக்கும், வேற எதுவும் பண்ண மாட்டானுங்க. ஹிண்டன்பர்க் கடைசி பேப்பர்ல பார்த்தேன்னப்பா, எங்க பாரு.
ஒரு சின்ன செய்தியா வருது, அதுவும் தின தினகரன்ல. What is this? Hindenburg பத்தி விசாரணை நடக்குது. கோடா கோடாக் பேங்க் வந்து லோன் கொடுத்ததை மறைச்சிருக்காங்க அதானியோட முறைகேடுல. நடந்துட்டு இருக்கு, விசாரணை நடக்குது. காங்கிரஸ் சிறுபான்மை மக்களுக்கு மட்டுமே ஆதரவா போனதால இந்துக்கள் ஓட்டு ஒன்று கூட காரணம். அப்படியா? அது உங்களோட பேச்சு, தப்பான முடிவு, அது தப்பான பேச்சு. அது மோடி எவ்வளவு நக்கல் நையாண்டி பண்றீங்களோ அவ்வளவு நன்மை. அப்படியா? சந்தோஷங்க, அப்படியாவது நீங்க நன்மை பெறுங்களேன். ஆமா, காமராஜர் அவர் வீட்டுக்கே கட்டுக்கதை கட்டிய திமுக அண்ணாமலை எவ்வளவு? அண்ணாமலை எல்லாம் ஒரு மனுஷனே கிடையாதுங்க. ஏன்னா நிறைய ஃப்ராடு தனங்கள் வெளில வந்துட்டு இருக்குங்க, நிறைய வருது. இப்ப இந்த இருநூத்தி அறுபத்தி ஏழு கிலோ கொள்ளையடிச்சாங்க, இது தங்கத்தை கடத்தினாங்கன்னு சொன்னா இல்லையா, அந்த நபருக்கும் இவர் நெருங்கிய தொடர்பு இருக்குங்கிறாங்க அண்ணாமலைக்கும் அவருக்கும். தெரியாது, காவல்துறை விசாரிக்கணும் அதை கண்டிப்பா. விசாரித்தா நல்ல செய்தி வரும் நமக்கு. பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமே. அண்ணாமலை லண்டன் பயணம் பற்றி பாலமுருகன் வந்துட்டாரு பாருங்க. அது அவர் ஏதோ படிக்க போறாராங்க, மேல் படிப்பு படிக்க போறதா சொல்றாரு. அது உண்மையா இல்லையாங்கிறது தெரியாது. அதுக்கப்புறம் அவர் பதவி நீக்கம் செய்ய போறாங்கன்னு ஒரு கேள்வி. அதனாலதான் நான் லண்டனுக்கு படிக்க போறேன்னு ஒரு காரணத்தை சொல்லிட்டு போறாரு. வேற ஒன்றும் இல்லை. பணம் இருக்குங்க, பணம் கொடுக்கறது ஆள் இருக்காங்க. அவர் எங்க வேணா போய் படிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். அண்ணாமலை பதவி விட்டு தூக்க போறதா ஒரு கேள்வி. வேற ஒருத்தர் இங்க வர போறாங்க தமிழ்நாட்டுக்கு. அதுதான் செய்தி. சிபிஐ விசாரணை வைங்க. சிபிஐ விசாரணை வச்சா தப்பிக்கிறதுக்கா? நீங்களே தப்பிச்சுப்பீங்க, நீங்களே எழுதி ஒரு இது எழுதிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே சிபிஐ விசாரணையில இருக்கிற கேஸ் ஒண்ணுமே முடியல. அந்த இந்த கேஸ் எல்லாம் போச்சு, ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியல. ஏங்க, விஜயபாஸ்கர் வீட்டுல ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல எண்பத்தி ஒன்பது கோடிக்கான டாக்குமெண்ட் எடுத்தீங்க, தேர்தலை நிறுத்தினீங்க. இன்னைக்கு வரைக்கும் என்ன ரிப்போர்ட்? சிபிஐயோ இல்ல இடியோ என்ன கிழிச்சாங்க சொல்லுங்க பாப்போம். சந்திரா, நீங்க கேக்குறீங்களா? இதுக்கு நான் பதில் சொல்ல சொல்லுங்களேன் பாப்போம். எனக்கு எனக்கு புரியலையே. ரெண்டாயிரத்தி பதினேழுல விஜய் பாஸ்கர் வீட்டுல எண்பத்தி ஒன்பது கோடிக்கான ஆதாரம் எடுத்தீங்க, நிறைய பணம் கலெக்ட் பண்ணீங்க. பட் இன்னைக்கு வரைக்கும் விசாரணை முடியலையே. சிபிஐயோ இடியோ என்ன கிழிச்சிங்கன்னு சொல்லுங்க. இடிலாம் என்ன கிழிச்சாங்க அதை சொல்லுங்களேன் நீங்க எனக்கு. அதுக்கு பதில் சொல்லுங்க பாப்போம் சந்திரா. நான் பாக்குறேன், வெயிட் பண்றேன் நான். ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு ஆண்டுகள் ஆகுது. என்னத்தை கிழிச்சிங்க சொல்லுங்க. ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ணல. சிபிஐ விசாரணை பெருமையா வேற சொல்லிக்கிறீங்க. வெக்கமா இல்லையா உங்களுக்கு எல்லாம்? சூடு சொரணா இல்லையான்னு கேக்குறேன் நான். ஏழு வருஷம் ஆச்சு விஜயபாஸ்கர் வீட்டுல எடுத்து. ஒருத்த வந்து டாக்குமெண்ட் அப்படி தூக்கி போட்டு ஒருத்தன் எடுத்துட்டு ஓடணும், அவனை பிடிச்சிங்களா நீங்க? விசாரணைங்கிற பேர்ல கேலி கூத்து பண்ணிட்டு உட்காந்துருக்கிறீங்க. இதுல சிபிஐ விசாரணை பெருமை வேற உங்களுக்கு எல்லாம். வெக்கப்படணுங்க நீங்க எல்லாம். இதுக்கெல்லாம் இதெல்லாம் சொல்றதுக்கு வெக்கப்படணும், சிபிஐ விசாரணைன்னு சொல்லிட்டு.
நாட்டை கேலி கூத்தாக்கிட்டு உட்காந்துருக்கிறீங்க, ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கிட்டு உட்காந்துருக்கிறீங்க. எந்த அதிமுக அமைச்சர் மீது நடவடிக்கை எடுத்தீங்க நீங்க சொல்லுங்க பாப்போம். எத்தனை இடி இது போச்சு விஜயபாஸ்கர் மேல? மூணு முறை நாலு முறை பண்ணீங்க. என்ன என்ன ரிப்போர்ட் வந்துச்சு சொல்லுங்க பாப்போம். இத்தனை வருஷமா நீங்க சொல்லுங்களேன் எனக்கு. கம்மி தான், அதான் சொல்றேன், சூடு சொரணே கிடையாது, கம்மி கூட கிடையாது, சுத்தமா கிடையாது. சிபிஐ விசாரணை இதுவும் இடியும் ஏழு வருஷம் ஆச்சு விஜயபாஸ்கர் வீட்டு வீட்டுல ரெய்டு பண்ணி. என்ன நீங்க தீர்ப்பு கொடுத்தீங்க சொல்லுங்க? என்ன கேஸ் நடக்குது சொல்லுங்க பாப்போம். பொய் பித்தலாட்டம், ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கிட்டு உட்காந்துருக்கிறீங்க. நீங்க சொல்றீங்க எல்லாத்தையும். எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. உதாரணத்துக்காக சொல்றேன் நான் விஜயபாஸ்கர் கேஸ். ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கிட்டு உட்காந்து சிபிஐ விசாரணை, என்ன சிபிஐ விசாரணை கிழிச்சிங்க நீங்க சொல்லுங்களேன், எனக்கு புரியலையே. திருச்சி ராமஜெயம் சிபிஐ விசாரணை என்னாச்சு? ஆமா, அவங்களும் சிபிஐ விசாரணை எடுத்தாங்க, ஒண்ணுமே பண்ணல. இப்போ ஒரு ரவுடியை வந்து சுட்டு அரெஸ்ட் பண்ணாங்க இதுல தஞ்சாவூர்ல. அந்த நபருக்கும் திருச்சி ஜெயரா ராமஜெயம் அவர்களுக்கும் அவருடைய இந்த வழக்குக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்லி இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க போலீஸ். ஸோ அது வந்து இப்ப சிபிஐ கண்ட்ரோல் இருக்கிறதுனால எப்படி பண்ண போறாங்கன்னு தெரியல எனக்கு. ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறாங்க சிபிஐ. கேட்டா சிபிஐ விசாரணை வேணுமா? என்னத்தை இவங்களெல்லாம் வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு விசாரணைக்கு பிரயோஜனம் கிடையாதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு ராகுல் ராஜீவ் காந்தி அவர்கள் இறந்த போது சிபிஐல ஒரு ஆபீசர் இருந்தார், என்னுடைய நெருங்கிய சொந்தக்காரர் திரு ரகோத்தமன் அவர்கள். அவர் மறைந்து விட்டார். அவங்களாம் ராகுல் காந்திக்கு ராஜீவ் காந்தி கேஸ் எல்லாம் அப்படி இது பெங்களூர் வரைக்கும் போய் அந்த ஸ்பாட்ல ரெண்டு பேரும் சுட்டு அர சுட்டு தூக்கிட்டு வந்தாங்க. அது யாரு? அந்த தனு, அப்புறம் இன்னொருத்தர், அவங்க பேர் என்ன, அவங்களெல்லாம். அது ஒரு பெரிய பொருள். அந்த சிடி கூட என்கிட்ட கொடுத்தாரு. அந்த சிடி ஒர்க் ஆகலை, நான் வேற சிடி கேட்டிருக்கேன், அது அவங்க வீட்டுல இருந்து கிடைக்குமான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி கேஸ் சிபிஐ கேஸ் எல்லாம் இருக்கு. இப்போ தான் சிபிஐ இருக்கு பத்து வருஷமா. அது இடி இருக்கு பாருங்க, தேவைப்பட்டவங்களை மட்டும்தான் ப்ரெஷர் கொடுத்து அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போடுவாங்க, செந்தில் பாலாஜி போன்றவர்கள. ஆனா விஜயபாஸ்கர் கிட்ட அவ்வளோ ஆதாரங்கள் கிடைச்சது, எடுத்து எடுத்தேன்னு சொன்னீங்க. அவர் கைது பண்ணீங்களா? இன்னைக்கு வரை கைது பண்ணல. என்ன காரணம் நீங்க சொல்லுங்களேன் பார்ப்போம். சோ ஆளை பார்த்து விசாரணை நடக்குது. இதுல வேற சிபிஐ இடின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிறீங்க நீங்க. மனசாட்சி தொட்டு கை சொல்லுங்க பார்ப்போம், விசாரணை ஒழுங்கா நடக்குதுன்னு சொல்லிட்டு. அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேர் ஊழல்வாதிகள். எத்தனை பேர்கிட்ட விசாரிச்சு எத்தனை பேரை கைது பண்ணீங்க சொல்லுங்க? ஒன்றும் கிடையாது. இதுல நம்ம பெருமைப்பட்டுக்கணும், நாங்க நேர்மையான ஆட்சி நடத்துறோம்ட்டு. ஊழல்வாதிகள்லாம் பாஜக கிட்ட போனா வாஷ் பண்ணி வாஷிங் மிஷின்ல போட்டு எடுத்து தூய்மையானவர்கள் ஆக்கிடுறாங்க.
ஏங்க நான் சிபிஐ விசாரணை பத்தி தாங்க கேட்டுட்டு இருக்கேன். இப்ப விஜயபாஸ்கர் மேல கேஸை போட்டீங்களே, எண்பத்தொன்பது கோடிக்கு ஆதாரம் எடுத்தீங்களே, என்ன விசாரிச்சீங்க? அவர் ஏன் கைது பண்ணல இத்தனை இத்தனை நாளுக்கு? ஏன் பண்ணல சொல்லுங்களேன். நான் விஜய் ஒரு உதாரணம் சொல்றேன், விஜயபாஸ்கர் மட்டும் சொல்றேன், எத்தனையோ கேஸ் இருக்கு, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். பண்ணீங்களா நீங்க? பண்ணவே இல்லை. ஏன் பண்ணல? அரசியல் ஆதாயம் உங்களுக்கு ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறீங்க அதை வச்சு. இந்த மாதிரி மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறது பாஜக அரசு. அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இவை எல்லாவற்றிற்கும் ஒரு பதில் நிச்சயமாக கிடைக்கும். இன்னைக்கு எப்படி நீட்டு தமிழ்நாட்டுல மட்டுமே எதிர்ப்பு குரல் எழுதி கொண்டிருந்தது ஏழு வருஷமா, இப்ப இந்த ரெண்டு மாசமா இந்தியா முழுக்க எதிர்ப்பு குரல் கிளம்பி இருக்கு. சோ நீட்டுக்கு ஒரு நிச்சயமாக ஒரு பதில் கிடைக்கும் பாருங்க. நான் சேலஞ்சே பண்றேன். பார்ப்போம் மக்களை, மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திப்போம். Thank you all and bye to everyone. Thank you so much.